ஜஸ்ட் இங்க ஒரு ஏழு பேனர் தான் இருக்கு. ஏழு பேனரை வைக்க முடியல. ரோடை மறைச்சு இந்த கோயம்பேடுல இருந்து வானகரம் வரைக்கும் எவ்வளவு பேனர் கட் அவுட் வச்சதுனால நாங்க வைக்கிறதுனால நாங்க பெரிய ஆளுன்றதெல்லாம் இல்லை. இது இல்லாமலே நாங்க பெரியவங்க தான். நாங்களாம் சும்மா மாதிரி, நாங்க ஒரு சிறு விழுது தான். அவருக்கு தெரியும் எல்லாமே. எல்லாருக்கும் சொல்றாங்க என்ன தலைவர் என்ன தலைவர், வேஷ்டி கட்டல அது கட்டலன்றதுலாம். வேஷ்டி ஃபேண்ட் போட்ட முதலமைச்சர் எங்கால.
உரிய அனுமதி வாங்காததுனால தான் அந்த பேனரை எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இப்போ போலீஸ் சைட்ல இருந்து.
சரிங்க சரிங்க
இப்போ அதனால தான் கட்சிக்காரங்களுமே எடுத்திருக்காங்க. பர்மிஷன் வாங்குறதுல என்ன பிரச்சனை? இப்போ பல இடத்துல பர்மிஷன் வாங்காம தானே பேனர்லாம் வைக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு நிறைய இடத்துல தவெக வைக்கக்கூடிய பேனர்கள் அகற்றப்படுது. இதே இடத்துல வந்து இதற்கு முன்பாக கல்வி விருது நடந்த இடமாகட்டும், இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவாகட்டும், நிறைய நிகழ்வுகளில் அனுமதி வாங்காம பேனர் வச்சாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு அடிக்கடி தவெக மேல வருது. ஏன் அந்த
சரி சரி சார், ஒரு நிமிஷம் சார். இந்த வானகரத்தில் ஒரு சத்திரம் இருக்கு, அங்கே பேனர் வைக்கிறாங்க. எவ்வளோ தூரம் வந்து பேனர் வைக்கிறாங்க உங்களுக்கு தெரியாதுல, மீடியாவுக்கு தெரியாது கிடையாது. ஜஸ்ட் இங்கே ஒரு ஏழு பேனர் தான் இருக்கு. ஏழு பேனரை வைக்க முடியல. ரோடை மறைச்சி இந்த கோயம்பேட்டில இருந்து கோயம்பேட்டில இருந்து வானகரம் வரைக்கும் எவ்வளோ பேனரு, எவ்வளோ எவ்வளோ கட் அவுட்டு எவ்வளோ இருக்குது. கட் அவுட்டு வச்சதுனால நாங்கள் வைக்கிறதுனால நாங்கள் பெரிய ஆளுன்றதெல்லாம் இல்லை. இது இல்லாமலே நாங்கள் பெரியவங்க தான். இந்த இருபத்தாறில் நாங்கள் சாதிச்சு நாலு பேருக்கு நான் முன்னோடியா அரசியல்லாம் என்னன்றது காட்டுறதுக்கு எங்கள் தளபதி செய்வார். புரியுதா? நீங்கள் எல்லா கேள்விக்கும் அவர் பதில் கொடுப்பார். நாங்களாம் சும்மா மாதிரி, நாங்கள் ஒரு சிறு விழுது தான். அவருக்கு தெரியும் எல்லாமே. கைடன்ஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு தெரியும். எல்லாருக்கும் சொல்கிறாங்க என்ன தலைவர் என்ன தலைவர், வேஷ்டி கட்டல அது கட்டலன்றதுலாம். வேஷ்டி ஃபேண்ட்டு போட்ட முதலமைச்சர் எங்கால. ஏன்னா ஃபேண்ட்டு போட்ட முதலமைச்சர் அவர் எங்காலன்னு சொன்னால் விழுந்தா கூட போய் உழுந்து தாங்குவார், வேகமாக ஓடி தூக்குவார், எல்லாத்துக்கும் நல்லது பண்ணார். இந்த எந்த செயல் நாங்கள் கேட்டோன்னா உடனே செய்வார். அதே மாதிரி மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்வார் இருபத்தாறில். புரியுதா? நாங்கள் நாலு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டேன். என் வயசு வந்து ஐம்பத்தொன்று. ஐம்பத்தொன்னுக்கு நான் இவ்வளோ ஸ்பீடாக இருக்கிறேன்னா எங்கள் யங்ஸ்டர்லாம் எப்படி இருப்பாங்க? நான் என்ன சொல்கிறேன், இந்த பேனரில் அதாவது அனுமதி பெற்று அனுமதி பெற்று பேனர் வைக்கிறாங்களா, அவ்வளோ பேனருக்கு அனுமதி கொடுப்பாங்களாங்க? எவ்வளோ பெரிய கட்டை விட்டு எவ்வளோ ஒரு கட்டி ஒரு இருபது மீட்டர் இருபது மீட்டர் வச்சுட்டு போனாங்க. இங்கே மொத்தத்தில் ஏழு தான் இருக்கு. ஏழு வச்சா என்ன இருக்குது? அடையாளத்துக்கு கூட காட்டுறதுக்கு கூட இல்லைங்களா? எல்லாத்தையும் திருப்பி கவுத்து அதெல்லாம் வச்சிருக்காங்க. என்ன அதுக்கு எல்லாமே ரோட்ல பர்மிஷன் கொடுத்துறாங்களா? பர்மிஷன் வாங்கி தான் கட்டினாங்களா? எல்லாம் ஆளுங்கட்சி இருந்தாலும் எதிர்கட்சா ரெண்டு பேரும் வந்து அவங்க ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி செஞ்சுவாங்க. மற்ற யாருக்கும் வாய்ப்பு கிடைக்காதா? அந்த பேனர் கூட வைக்கக்கூடாதா? நீங்கள் கேட்டீங்களா? அது காரணம் அனுமதி கிடைத்து அனுமதி கொடுத்தா தானாங்க. எந்த
இப்போ இன்னைக்கு தீர்மான கூட்டத்தில் என்ன மாதிரியான முக்கிய முடிவுகள் எடுக்கணும், கட்சியினுடைய தலைவர் இது குறித்து பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
அதான் இரண்டு அவரை பார்த்தாலே சந்தோஷங்க எங்களுக்கு. அவர் எடுக்கிற முடிவு அனைத்தும் நாங்கள் ஏற்றுக்குவோங்க. அதை பிற அதை பிரகாரமே நாங்கள் நடந்துக்குவோம். இந்த ஒரு மாதம் நிகழ்வு நடக்கலைன்னா நாங்கள் மௌனமாக தான் இருந்தோம். டோர் பை டோர் போய் கேன்வாஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
தலைவர் வந்து பேசிக்க முடியல, சோகத்தில் இருந்தாலும் ஒரு பத்து நாள் வரைக்கும் அப்படி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் டோர் போயிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போய்
கரூர் மக்களை போய் நேர்ல பார்க்கல, சந்திக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே எதிர்கட்சியினராகட்டும், பொதுவாகவே உங்கள் கட்சியினரே நிறைய பேர் அந்த குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அவர் தலைவர் போய் பார்க்கல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏன் தலைமறைவா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஏன்னா நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதுக்கு
அது அவர் போனாருங்க, போலீஸ் அனுமதி கொடுக்கல, யாரும் போகலாம் சொல்ல. அன்னைக்கு நைட்டே போகிறதா தான் இருந்தது. போலீஸ் வந்து நீங்கள் போகக்கூடாது அனுமதி மறுத்து அனுப்பவே விடலை. பார்க்கறதுக்கு வந்து அனுமதி கொடுத்தா தான் நாங்கள் போய் பார்க்க முடியும். இது வரைக்கும் தலைவர் போகிறதுக்கு அனுமதியே கொடுக்கலிங்க. நாங்கள் அனுமதி கொடுத்தா தான் நாங்கள் போய் பார்க்கறது. அந்த இப்போ கூட அனுமதி கொடுத்தே நாங்கள் போய் பார்த்தே இப்படி ஆகிப்போச்சு. இப்போ நான் இண்டிவிஜுவலாக நாங்கள் போய் தனியாக போய் பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த அனுமதி கிடைக்காது. எப்படிங்க செய்யறது? அதுக்கு எப்போ க மாட்டுவாங்க, எப்போ என்ன பண்ணலான்றது தான் தயாராக இருக்கிறாங்க. எப்படி இதை முடக்கலாம் முடக்கலான்றது. இதை முடக்கிற முடியுமா? கூட்டமாக இது நாலு பேர் வச்சுக்கிறோம், தைய தக்கா குதிக்கிறான். நாலு நானூறு நாலு கோடி பேர் வச்சுருக்காங்க. அவங்க எப்படி இருக்கலாம்? சைலண்டாக தான்ங்கிறாரு.